Hi hello welcome to Sunday morning. Sunday எப்பவும் போல் லேட்டாக தாங்க எழுந்திரிச்சோம். ஸோ நைட்டே வந்து பழைய சாப்பாட்டில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அதை வந்து காலையிலே கரைச்சி நல்லா தயிர் போட்டு எல்லாம் உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். கூடவே சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு, வேணுன்னா ஒவ்வொருத்தவங்க பச்சை மிளகா கீறி போடுவாங்க. ஸோ நான் வந்து அதெல்லாம் போட்டு 4 பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு டம்ளர் குடிச்சிட்டோம். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து மீன் எடுத்துகிட்டு வரேன்னு போனாங்க. மீன் ஃப்ரானு எல்லாமே எடுத்துகிட்டு வரேன்னாங்க. சரி, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு, பூண்டு, அதுக்கப்புறம் வந்து தேங்காய், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே போட்டு நல்லா வந்து குழம்புக்கெல்லாம் அரைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அப்புறம் ஹஸ்பண்டும் வந்து ஃப்ரானெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்து நீட்டாக ஃப்ரானெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம 1 kg எடுக்கிறோம் அப்படின்னா ஃப்ரான் வந்து ½ kg தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்தளவுக்கு அந்த க்ளீனிங்லேயே பாதி இது நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஆனாலும் அதோட டேஸ்ட்டுக்காக நம்ம அதை வந்து சாப்பிடாம இருக்க முடியாது இல்லையா? அதனால் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக பொறுமையாக எப்போவுமே நான்வெஜ் வந்து பக்காவாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷும் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. சரி, அதுக்குள்ளே நான் சாப்பாடு வச்சு விட்டுறலாம், அதுக்கப்புறம் மீன் பெரட்டுறதெல்லாம் அதுக்குள்ளே பெரட்டிடலான்னு. அதுக்கப்புறம் அரிசி கழிஞ்சு நல்லா அடுப்பு சாப்பாடை வச்சு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் மீன் பெரட்டுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மீன் வறுவலுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ரசப்பொடி அல்லது சீரகம் மிளகுத்தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா உப்பு போட்டு அப்படி இப்படி கைப்படாமல் நல்லா பரட்டி எடுத்துக்கணுங்க. பரட்டி எடுத்துகிட்டு ப்ரானுக்கு வந்து எப்பவும் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கொஞ்சமாக வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு கூடவே வந்து கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரே ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டு இதை நல்லா பரட்டி வச்சுக்கணும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டோம்னா அப்படியே நல்லா டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ மீன் குழம்புக்கு வந்து எல்லாமே அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு சாப்பாடு விசில் வந்துட்டு இருந்தது. ஸோ அரைச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வணக்கினதெல்லாம் கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே நல்லா அரைச்சிட்டேங்க. அரைச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு, சீரகம் கொஞ்சம், வெந்தயம் எல்லாமே போட்டு, கொஞ்சமே வரமிளகாத்தூளையும் போட்டு எல்லாமே வணக்கி விட்டாச்சு மீன் குழம்புக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் நல்லா உள்ளே ஊற்றி, தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் கலக்கி நல்லா கொதி வர அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுறணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் கரைச்சி நல்லா எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ அதெல்லாமே ஊற்றி நல்லா கொதி வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து மீன் தலையை நல்லா போட்டுக்கணும். ஏன்னா மீன் மண்டை போட்டால் தான் அப்போ தான் நல்லா அது வெந்துடணும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் தான் வந்து மீனோட மற்ற வால் இருக்கட்டும், சின்ன சின்ன பீஸ் இதெல்லாமே வந்து அதுக்கப்புறம் அந்த குழம்புல போட்டு அப்படியே கொஞ்சமாக அடுப்பில் அப்படியே ஒரு கொதி வர அளவுக்கு விட்டுறணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரான் வந்து நல்லா ஊறிடுச்சு. ஸோ அதையும் வந்து நல்லா கோகனட் ஆயில் ஊற்றி அதையும் நான் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை வந்து திருப்பி அப்பப்போ திருப்பி போட்டுக்கணும். அப்போ தான் எல்லா பக்கம் அப்படியே நல்லதாகும். ரொம்பவும் ஓவர் குக் பண்ணோம்னா ரப்பரி மாதிரி ஆயிரும். ஸோ ஓரளவுக்கு கரெக்டான பதத்தில் எடுத்துக்கணும்.
ஸோ மீனெல்லாம் வறுத்து அடுத்து பார்த்திங்கன்னா மீனையும் வறுத்து எல்லாமே எடுத்தாச்சுங்க. ஸோ குழம்பு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. மீன் வந்து ஒரு செட் எடுத்துகிட்டு அடுத்த செட்டு அப்படியே போட்டு விட்டாங்க. மீன் குழம்பு சூப்பராக அப்படியே ஆஃப் பண்ணி விட்டதுன்னு நம்ம மீன் மண்டை பார்த்திங்கன்னா கண்ணு திருகி இருக்கும். ஸோ அதுதான் கரெக்டான பதம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஆரஞ்சு ஜூஸ் தாங்க சாப்பிட்றக்கு ஹஸ்பண்டுக்கு கொடுத்தேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டேன். பக்காவாக இருக்குன்னாங்க. அவங்க வந்து அந்த மீன் ஃப்ரையை வந்து ஒயிட் ரைஸில் அப்படியே பெரட்டி சாப்பிடுவாங்க. எனக்கு ஹாப்பியாக இருக்கும் என் ஹஸ்பண்ட் எப்போவுமே வந்து ரசித்து ஒரு விஷயத்த சாப்பிட்றது. அந்த மாதிரி சாப்பாடு விஷயம் வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பார். கொஞ்சம் சொதப்புனா கூட அப்புறம் என்ன எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டோம் சாப்பிட்டுட்டு. அதுக்கப்புறம் நானும் பொண்ணெல்லாம் அப்படி பல்லாங்குழி விளாண்டுட்டு இருந்தாங்க. அது இந்த சோழி வந்து ராமேஸ்வரத்தில் வாங்கிட்டு வந்தேன். இந்த சண்டே ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.